ஹாய் வீவர்ஸ், எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து போட்டு தாளிச்சிக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு போட்டு நல்லா வணக்கிட்டேன். அவலை ஊற வச்சு வச்சுருந்தேன். அதில் போட்டுட்டு லேசாக லெமன் புழிஞ்சு உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டுட்டு கிளறிட்டேன். அவல் ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை போட்டேன். இது பார்த்திங்கன்னா கடுகு, கடலப்பருப்பு, கடலை கொட்டை போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா போட்டு தாளிச்சிட்டு சேமியா வேக வச்சு வச்சுருந்தேன். அதை இதோடு போட்டு கிளறி கொஞ்சம் லெமன் பிழிஞ்சாச்சு. இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பொரியல். எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து தாளிச்சிட்டு வெண்டைக்காய் நல்லா சின்ன சின்ன பீஸாக வெட்டிட்டு தயிர் ஊற்றி உப்பு, மஞ்சத்தூள், மிளகா போட்டு வணக்கியாச்சு. இது ரசம். இது பார்த்திங்கன்னா பூண்டு, மிளகு, சீரகம், வரமிளகா, பச்சை மிளகா போட்டுட்டு புளி, தக்காளி, உப்பு போட்டு நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சொரக்காய் குழம்பு. எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு சொரக்காய் சின்ன சின்ன பீஸாக போட்டு வெட்டி போட்டாச்சு. தக்காளி போட்டாச்சு. அதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா வணக்கிட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டேன். வேக வச்சுட்டு பார்த்திங்கன்னா தேங்காயில் கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு அரைச்சி ஊற்றிட்டேன். அதில் கொண்டக்கடலையும் வேக வச்சு போட்டேன். இது சொரக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலையை இதில் தாளித்து கொட்டியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா பருப்பு தோசைக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் எல்லா வகை பருப்பும் போட்டு ஊற வச்சு அரைச்சி வச்சுருந்தேன். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சிருந்தேன். பெருங்காயத்தூள் போட்டிருந்தேன். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. இது ராகி, இது வெண்டைக்காய் ரசம், அவல் தோசை.